ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, யோசிச்சுட்டே இருக்கியா? வாழ்க்கையில் அடுத்தது என்ன செய்ய போகிறோம், அடுத்தது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு என்னம்மா யோசிக்கிற? கவலைப்படாத. வாழ்க்கையில் நீ யோசிக்கிற ஒவ்வொன்றும் உனக்கு பயங்கரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று நல்லா யோசிச்சுப்பார். எந்த விஷயத்த நீ பயங்கரமாக யோசிக்கிறியோ அந்த விஷயம் சாதாரணமாக நடந்திருக்கும். அதே மாதிரி தான் இப்போ நீ சில விஷயத்த பயங்கரமாக யோசிக்கிற, அது எல்லாமே சாதாரணமாக நடந்து முடியும். எதையும் போட்டு அளவுக்கு மீறி குழப்பிக்காதீங்க. எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் தற்திரியமாகவே நடக்கும் அப்படின்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் மாற்றம் அப்படிங்கிறது ஒன்று வரும். எல்லாமே இன்பம் அப்படிங்கிறது ஒன்று வரும். நீ தேடுற ஒவ்வொன்றும் சரியான நேரத்துக்கு கிடைக்கும். சில பேர் தப்பு செய்வாங்க, ஆனால் வெளியிலேயே தெரியாது. ஆனால் நல்லவனாக இருக்கிறவன் தப்பானவன் அப்படிங்கிற பேர் எடுப்பான். அதுதான் நீ. நீ நல்ல பிள்ளை, ஆனால் உன்னை வெளியில் இருக்கிற எல்லாரும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், இவன் இந்த தப்பு பண்ணுறான், அந்த தப்பு பண்ணுறான். ஆனால் நீ எந்த ஒரு தப்புமே பண்ணுறதே கிடையாது. ஆனால் பேர் மட்டும் தப்பு பண்ணுறவனுக்கு தண்டனை உண்டு, தப்பு பண்ணாதவனுக்கு வாழ்க்கையில் நல்லதொரு தெய்வம் கொடுக்குற சுப விஷயம் கண்டிப்பாக வந்து சேரும். உன்னுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் நிறைய விதமான காயங்கள், வலிகள், வேதனைகள்னு நிறைய பார்க்குற. ஆனால் இனி வரும் காலத்தில் வேதனை, கண்ணீர், கஷ்டம் இப்படின்னு ஒன்றுமே நீ பார்க்காம சந்தோஷமாக வாழ வைக்கிற அளவுக்கு இன்பம் அப்படிங்கிற ஒன்று கண்டிப்பாக நீ பார்ப்ப. வாழ்க்கைங்கிறது சாதாரணமானது கிடையாது. நிறைய பேர் துரோகம் செய்வாங்க, நிறைய பேர் வலிகளை கொடுப்பாங்க, வேதனைகளை கொடுப்பாங்க. இன்னைக்கு இருக்கிறேன்பாங்க, நாளைக்கு நீ எனக்கு தேவையே இல்லைன்னு தூக்கி போட்டுட்டு கூட போவாங்க. இதுதான் வாழ்க்கை. இது எல்லாத்தையும் தாண்டி தான் வாழணும். தெய்வம் வழி கொடுக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. தெய்வம் எல்லாருடைய முகத்தையும் காட்டுதுன்னு நினைக்கணும். ஒரே ஒரு வாழ்க்கைக்குள்ளேயே முடங்கி கிடக்கக்கூடாது. நிச்சயமாக அடுத்தடுத்த வாழ்க்கைன்னு நகர்ந்து போகணும். என்றைக்கும் தப்பு பண்ணக்கூடாது, தவிர சரியான விஷயம் பண்ணலாம்ல. உன்னை இன்னைக்கு சிலர் அழ வச்சுட்டாங்க, சில பேர் உன்னை மனசை உடைய வச்சுட்டாங்க. எல்லாருமே அப்படிதான், புரிஞ்சுதா? அவங்கவுங்களுக்கு பிடிக்கிற சமயத்தில் நீ நல்லவ அப்படிம்பாங்க. அதுவே உனக்கு அவங்களுக்கு எதிராக நீ ஒரு விஷயத்த செஞ்சுட்ட அப்படின்னா நீ கெட்டவன்பாங்க. இதுதான் வாழ்க்கை. இவங்களுக்கு மத்தியிலாந்தான் நீ வாழ்ந்தாகணும். இதுதான் ஒவ்வொரு நபருக்கும் மிகப்பெரிய ஒரு கட்டமே. யாரை புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியாது, யாரை புரிஞ்சுக்க கூடாதுன்னு தெரியாது. பல நாள் பல வருஷம் கூட இருந்துட்டு திடீர்னு வேணான்னு தூக்கி போட்டுட்டு போகும்போது ஏற்றுக்க முடியுமா? அந்த வழியில தான் நீயே இருக்க. சில பேரை நம்பின, ஆனால் உன்னை குப்பையில் தூக்கி போட்டு போகிற மாதிரி தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வலிக்குதில்ல, நாளைக்கு அது மிகப்பெரிய ஒரு யோசனையாக உனக்கு இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு தூக்கி போட்டுட்டு போனவங்கெல்லாம் நாளைக்கு ரோட்டில் நிற்கும்போது நீ பார்ப்ப, ஆனால் நீ உயர்ந்திருப்ப, ஆனால் அவங்க ரோட்டில் நிற்பாங்க. காரணம், நல்லவங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லதொரு விஷயம் நடக்காது. அது இங்கே எல்லாரும் புரிஞ்சுக்கணும். யாரெல்லாம் துரோகம் செஞ்சாங்களோ, யாரெல்லாம் உனக்கு வலி வேதனைன்னு கொடுத்தாங்களோ அவங்க எல்லாம் நிச்சயமாக அனுபவிப்பாங்க. நான் வாயை திறந்து எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் அவங்கவுங்க செய்கிற விஷயத்துக்கு நிச்சயமாக அவங்கவுங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தண்டனையை அனுபவிப்பாங்க. தண்டனைன்னா எதுவுமே சாதாரணமான தண்டனை இல்லை, எல்லாமே வலிகளை தரக்கூடிய தண்டனை. என்னுடைய தண்டனைக்கு எப்பயும் யாருமே குறுக்க வர முடியாது. நான் அவ்வளவு சீக்கிரமாக தண்டனை அப்படிங்கிற ஒன்றை கொடுக்கறதில்ல. ஆனால் என் பிள்ளைங்களுக்கு துரோகம்னு ஒன்று செஞ்சால் அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு தண்டனை கொடுக்காம இருக்கிறதும் இல்லை. எல்லாம் கூடிய சீக்கிரமாக பார்ப்பேன். யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை கஷ்டப்படுத்தினாங்க, யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துரோகத்தை செஞ்சாங்க, வலி வேதனைன்னு கொடுத்தாங்க அப்படின்னு எல்லாரையும் புரிஞ்சிருப்ப. இனிமே அவங்களுக்கு கொடுக்க போகிற தண்டனையும் என்னன்னு நீ பார்ப்ப. நம்பிக்கையாக இருங்க. தெய்வத்தை வணங்குறீங்கல்ல, நீங்கள் வணங்குற ஒவ்வொன்றும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். யாருக்கெல்லாம் மத்தியில் நீங்கள் தலை நிமிர்ந்து வாழணும் அப்படின்னு நினச்சிங்களோ, வாழ்க்கையில் நிறைய விஷயத்த வாழ்க்கையில் இனிமேல் நீ தேடும் ஒவ்வொன்றும் கண்டிப்பாக கிடைக்கும். யாரோ ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாங்கங்கிறதுக்காக எதையும் நினச்சி அழாதே. நீ அழுவுறதுனால உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் மட்டும்தான் வரும். புரிஞ்சுதா? கஷ்டமானதை நீயே என்னைக்கும் தேடி தேடி சுமந்து கவலைப்படாத. இனிமேவாது இந்த வாராகி சொல்கிறத கேட்டு சந்தோஷமாக இருங்க. நிறைய பொழுது தோற்று போயாச்சு. இனிமேவாவது வாராகி சொல்கிறத கேட்டு சந்தோஷமாக இருங்க. நீங்கள் நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பீங்க. வாழ்க்கை மொத்தமும் நான் உங்களுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் கொடுத்துக்கிட்டு வாழ்க்கை முழுக்கவும் உங்களுக்கு இன்பத்தை மட்டுமே வந்து சேர்த்துக்கிட்டு உங்களுக்கு எல்லா விதத்துலையும் உதவியாக இருந்துக்கிட்டு வாழ வைப்பேன்.
தோல்வியை கொடுத்துட்டேன்ல, இனி வெற்றியையும் கொடுப்பேன். வாழ்க்கையிலையும் தோல்வி, செய்கிற விஷயத்துலையும் தோல்வி, உறவுகள் மத்தியில் தோல்வி, உறவால தோல்வின்னு பல தோல்வியை கொடுத்த உனக்கு வெற்றினா எப்படி இருக்குங்கிறதையும் நான் காட்டுவேன். நான் என்றைக்குமே தண்டனை கொடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் கிடையாது. தன்னுடைய பிள்ளைங்க எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற ஒரு ஆள். நிச்சயமாக நீ அழுததுக்கெல்லாம் கண்ணீரை துடைக்கிற விதமாக உனக்கு நல்லது நடக்க போகுது. ஏற்கனவே நிறைய விஷயத்தில் உனக்கு உதவி செஞ்சுருக்கேன். அதே மாதிரி கூடிய சீக்கிரமாக இந்த காயமெல்லாம் மறைஞ்சு போகிற அளவுக்கு உனக்கு உதவி செய்வேன். இன்பமானது கூடிய விரைவாக வரும். துன்பமானது உன்னை விட்டு எவ்வளவு சீக்கிரமாக துன்பமானது உன்னை விட்டு போகணுமோ அவ்வளவு தூரமாக போயிடும். அதனால் கவலை வேண்டாம். என்னைக்கும் உனக்கு இந்த வாராகி துணை உண்டு. அலட்சியமோ இல்லை இதெல்லாம் பொய்ன்னு நினச்சாலும் இப்போவே இந்த வாராகியை வணங்குறதை விடு. ஆனால் இந்த வாராகி இந்த வாக்கின் மூலமாக உனக்கு சொல்லியிருக்க விஷயம் நல்ல விஷயந்தானே? நம்பிக்கிட்டே இரு, எல்லாம் நல்லது நடக்கும். காலம் உன் பக்கம், இந்த வாராகி உன் பக்கம், உனக்கு தேவையான எல்லாம் உன் பக்கம். நிச்சயமா நல்லது மட்டுமே இனி வரும் உன் பக்கம். கண்ணீரை துடைத்துக்கொள். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.